அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தின் சார்பாக ஒரு மிக முக்கியமான பிரசுரத்தை வெளியிட்டிருக்கிறோம். தலை நிமிருமா தமிழக இளைஞர்களுடைய வாழ்வு என்கிற தலைப்பில் அந்த பிரசுரம் வெளியிடப்பட்டிருக்கிறது. tamilnadu டில் இருக்கக்கூடிய இளைஞருடைய வேலைவாய்ப்பு குறித்த பிரசுரம் இது. ஏன் இந்த பிரசுரத்தை இந்த நேரத்தில் வெளியிட்டிருக்கிறோம்னா, வருகிற 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை tamilnadu சந்திக்க இருக்கிறது. tamilnadu டில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சிகளும் ஏறக்குறைய சட்டமன்ற தேர்தலை நோக்கி தான் இருக்கிறாங்க. ஆனால் அதே நேரத்தில் இன்றைக்கு tamilnadu டில் மிக முக்கியமான பேசு பொருளாக தமிழக இளைஞர்களுடைய வேலைவாய்ப்பு மாறியிருக்கு. tamilnadu டில் இதே காலத்தில் இந்த ஒரு மாதத்தில் மட்டும் tamilnadu டில் இருக்கக்கூடிய 3 துறைகளில் நடந்த வேலைக்கான தேர்வு என்பது பேசு பொருளாக மாறியிருக்கிறது. ஒன்று நகராட்சி நிர்வாகத்துறை, அதே போல் கூட்டுறவு வங்கித்துறை, அதே போல் கிராம ஊராட்சிகளுக்கான ஊராட்சி செயலாளருடைய நியமனம். இது மூன்றும் ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக மாறியிருக்கிறது. ஏறக்குறைய இந்த 3 துறைகளும் சேர்ந்து சுமார் 10,000 காலி பணியிடங்கள் என்பது நிரப்பப்பட்டிருக்கு. இன்றைக்கு tamilnadu டில் ஒரு பக்கம் டிஎன்பிஎஸ்சி தேர்வுகள் நடத்தி பணியிடங்களை நிரப்புவது ஒரு பழக்கமாக இருக்குது. ஆனால் டிஎன்பிஎஸ்சி நடத்தக்கூடிய குரூப் 4 தேர்வுகள் கடந்த 2 வாரத்துக்கு முன்னாடி தேர்வு முடிவுகள் வந்திருக்கு. அது 4500 என்ற எண்ணிக்கையில் தான் அந்த தேர்வுகள் நடத்தப்பட்டிருக்கு. ஒரு தேர்வு நடத்தப்பட்டு முறையாக அதுக்கு வந்து விண்ணப்பித்து தேர்வாகிற காலிப்பணிகளுடைய எண்ணிக்கை 4500 என்ற முறையில் இருக்கும்போது, ஆனால் தேர்வே இல்லாமல் நேரடியாக ஒரு நேர்முக தேர்வு என்ற தன்மையில் ஊழல் என்கிற ஒரு பெரிய அச்சம் இருக்கிற சூழலில் ஒரு 10,000 என்ற எண்ணிக்கையில் இந்த 3 துறைகளும் சேர்ந்து தேர்வு நடந்திருப்பது என்பது, பணியிடங்கள் நிரப்பப்பட்டிருப்பது என்பது ஒரு பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. tamilnadu டில் இருக்கக்கூடிய பல அரசியல் கட்சிகள் இது குறித்து பேசியிருக்காங்க. எனவே தான் இந்த சூழலில் இந்திய ஜனதா வாலிபர் சங்கத்தினுடைய tamilnadu மாநில குழு சார்பாக முடிவு செய்து வருகிற டிசம்பர் 1ஆம் தேதி tamilnadu டில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பை முன்னிறுத்திய ஒரு பெரிய போராட்டத்தை நடத்துவது என்றதை யோசித்தோம். இந்த போராட்டத்தை பொறுத்தளவு மிக முக்கியமான அம்சம் என்னன்னா, ஒன்று, tamilnadu டில் இருக்கக்கூடிய அரசு காலி பணியிடங்கள், புதிய வேலைவாய்ப்புகளை அரசு உருவாக்குவது என்கிற கோரிக்கை ஒரு பக்கம் வளர்த்துக்கிட்டே இருக்குது. நாங்களும் தொடர்ந்து வலியுறுத்துகிறோம். ஆனால் புதிய பணியிடங்களை உருவாக்குவது என்கிற ஒரு கோரிக்கை ஒரு மிகப்பெரிய மனித வள மேம்பாட்டு கணக்கோடு தொடர்புடையது என்றாலும் கூட, இப்போது இருக்கிற காலி பணிகளை நிரப்புவது என்கிற அரசினுடைய வாக்குறுதியை கூட அரசாங்கம் நிறைவேற்றாமல் இருப்பது என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குள்ளாகிற விஷயமாக இருக்கிறது. ஏன்னா கடந்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற கூட்டத்தேர்தலில் வந்து தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் ஒரு 75,000 காலி பணியிடங்களை tamilnadu அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் மூலமாக நிரப்புவதாக சட்டமன்றத்தில் 110 விதியின் கீழ் தெரிவித்தார். ஆனால் அதுக்கு பிறகும் கூட ஒவ்வொரு ஆண்டும் நிரப்பப்படுகிற காலி பணிகளுடைய எண்ணிக்கை என்பது வெகு சொற்பமாக இருக்குது. உதாரணமாக இப்போ கடந்த குரூப் 4 தேர்வு முடிவுகள் வந்துச்சு. அந்த குரூப் 4 தேர்வு முடிவுகள் என்பது 4500 இடங்களுக்கு நடத்தப்பட்டது தான். ஆனால் அதற்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த குரூப் 4 தேர்வுகளுக்கு விண்ணப்பிச்சவருடைய எண்ணிக்கை ஏறக்குறைய 13 லட்சம். அந்த குரூப் 4 தேர்வை எழுதினவருடைய எண்ணிக்கை ஏறக்குறைய 11 லட்சம். இன்னைக்கு tamilnadu டில் இருக்கக்கூடிய காலி பணியிடங்களுடைய எண்ணிக்கை 6 லட்சம். tamilnadu டில் இருக்கக்கூடிய டிஎன்பிஎஸ்சி மூலமாக நிரப்பக்கூடிய பணியிடங்களே ஏறக்குறைய சுமார் 5.5 லட்சம் 6 லட்சம் பணியிடங்கள் இருக்கிறது. இன்னொரு புறம் போக்குவரத்து துறை, அதே போல வந்து மின்சாரத்துறை, இப்படி வந்து ஒவ்வொரு துறை வாரியாகவும் ஏறக்குறைய பல பணியிடங்கள் காலி பணியிடமாக இருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் மிக முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது, இன்னைக்கு tamilnadu டில் இருக்கக்கூடிய எல்லா துறைகளிலும் 30% பணியிடங்கள் காலி பணியிடங்களாக இருக்கிறது என்பது மிக முக்கியமான விஷயம். நீங்கள் 30% பணியிடங்களை காலி பணியிடங்களாக வைத்துக்கொண்டு ஒரு அரசினுடைய சேவை எப்படி tamilnadu டில் இருக்கக்கூடிய ஏழை எளிய கடைக்கோடி மனிதனை சென்றடையும் என்பதை அரசு சிந்திக்க வேண்டும். எனவே ஒரு அரசு உருவாக்குகிற நலத்திட்டமாக இருந்தாலும் சரி, அதல்லது ஒரு கடைசி சராசரி மனிதனுடைய தேவையாக இருந்தாலும் சரி, இரண்டையும் சரி செய்வதற்கான வாய்ப்பு இந்த அரசு நிர்வாகம் தான். இந்த அரசு நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய ஒரு 30% பணியிடம் என்பது காலி பணியிடமாக இருக்கும் என்று சொன்னால் இந்த அரசினுடைய ஒட்டுமொத்த செயல்பாட்டையும் முடக்குவதாக இது மாறும். எனவே tamilnadu அரசினுடைய செயல்பாட்டினுடைய முடக்கத்திற்கு இது வித்திடக்கூடாது. tamilnadu அரசாங்கம் வருகிற சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக வருகிற ஜனவரி பிப்ரவரி மாதங்களில் ஒரு 1 லட்சம் பணியிடங்களை டிஎன்பிஎஸ்சி மூலமாக நிரப்புவதற்கான முறையில் ஒரு அறிவிப்பை வெளியிட வேண்டும். அது இந்த இளைஞர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. ஒவ்வொரு டிஎன்பிஎஸ்சி தேர்வு அறிவிப்பின் போதும் இளைஞர்கள் எழுப்புகிற மிக முக்கியமான கோரிக்கையாக இருக்கிறது, காலி பணியிடருடைய எண்ணிக்கையை கூடுதலாக அறிவிங்க அப்படின்றது மிக முக்கியமான கோரிக்கையாக இருக்குது. எனவே அந்த கோரிக்கைகளை கவனத்தில் கொண்டு திமுக அரசாங்கம் இன்றைக்கு tamilnadu டில் பல நல்ல திட்டங்களை செயல்படுத்தினாலும் கூட இளைஞர்களுடைய வேலை வாய்ப்பு என்று வரும்போது ஒரு பாராமுகமாக இருக்கிற நிலைமை என்பது இருக்கிறது. எனவே ஒன்றிய அரசாங்கம் பின்பற்றுகிற அதே நவதாராளமய பொருளாதார கொள்கைகளை திமுக அரசு பின்பற்றினாலும் கூட இருக்கிற அரசு பணியிடங்களை நிரப்புவதற்கான முயற்சியில் tamilnadu டில் இருக்கக்கூடிய திமுக அரசு முயற்சி செய்ய வேண்டும் என்பதற்காக வருகிற டிசம்பர் 1ஆம் தேதி அனைத்து மாவட்டத்தினுடைய தலைநகரங்களிலும் வேலை கேட்டு ஒரு காத்திருப்பு இயக்கத்தை இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் நடத்துகிறோம். இந்த இயக்கத்திற்கு tamilnadu டில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சிகளும் இளைஞர் அமைப்புகளும் பேராதரவு தர வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம்.